ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. Deepan Astro.com ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலனாக நம்ம பொது பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வகையில் ஆசைகள் அதிகமாக உள்ளவர்கள் அப்படின்னு சொல்ல ஒரு பொதுவான விஷயங்கள் இருக்குது. ஆசைப்பட்டால் தான் எல்லாமே கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆசைகள் அப்படிங்கிறது தேவையை ஒட்டி இருந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஆசையாக இருக்கும். அந்த வகையில் தேவைக்கு அதிகமாக ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா கன்னி ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ கேது பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னா எதுக்கு எடுத்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படுது மனதில். எண்ணங்கள் நிறைவேறவில்லை, ஆசைகள் நிறைவேறவில்லை அப்படிங்கிற ஒரு மனக்கிளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி அன்பர்களை பொறுத்தளவையில் என்னன்னா நிலம் சார்ந்த விஷயங்கள், தான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பெரும் போராட்டங்கள் நடத்தக்கூடியவர்கள். குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னாக்க அதுக்காக பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அந்த பிடிவாத குணத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன் கேட்டோம்னா இவங்க ஆன்மீக ஈடுபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். முதல்ல மனம் அலைபாய்வதை நிறுத்தணும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அடிமை வேலை பார்க்குறவங்க, அதாவது ஃபேக்ட்ரிலேயோ அல்லது அரசு துறைகள்லையோ அல்லது வேறு வேறு நிறுவனங்கள்லையோ வேலைக்காக செல்பவர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு பார்த்தோம்னா அங்கே ஒரு நெருக்கடிகள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக விரக்தி வரக்கூடிய ஒரு காலகட்டமும் அந்த காலகட்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க கூடுமான வரையும் பார்த்தோம் அப்படின்னா மேலதிகாரிகள் உங்களை பார்த்தீங்கன்னா நெய்யு நெய்யின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வேலைகளை அடுக்கடுக்காக சொல்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழிலுக்கு அதிபதியான சனி பகவானை நீங்கள் என்ன பண்ணணும்னா சனிக்கிழமைகளில் சென்று விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா படிப்படியாக அந்த விஷயங்கள் சரியாகும்.
ஆமாம், சங்கரா சதுர்த்தி நாட்களில் விநாயகர் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். மனதிற்கு முன்னேற்றத்தையும் வேலை செய்யும் தொழில் செய்யும் இடங்களில் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தணும் அப்படின்னா சனி பகவானையும் நீங்கள் தொடர்ச்சியாக வாரந்தோறும் வழிபாடு செய்கிறது ரொம்ப வெற்றியை தருமுங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, அதே நேரத்தில் கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தாபனங்கள் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலையாட்கள் உங்களுக்கு அமைவாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு சார்ந்து கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசுல சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நிலை வாய்ப்புகள் அமையும். அதாவது ஒரு போஸ்ட்லேருந்து அடுத்த போஸ்ட் போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பணம் வருமானம் அப்படிங்கிற விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பணம் வருமானம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையில தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதோட செலவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வருமானம் கம்மியாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து கிரக நிலைகள் கொஞ்சம் பற்றாமல் இருக்குது இந்த மாதத்தில். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். ஏன்னா நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மருத்துவமனை செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்தணும். அதே போல் உறவுகளில், நட்பு வட்டாரங்களில், வேலை இடத்துல பார்த்தீங்கன்னா பேச்சில் கவனம் இருக்கணும், செயல்லையும் கவனம் இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான காலகட்டங்களை நீங்கள் ஈஸியாக தவிர்த்துக்கலாம். தவிர்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் இப்போ இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதி 5ல் இருக்கிறது அப்படிங்கிறது பாக்கியம்தான். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நிலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக பூர்வீகத்திலேருந்து எங்களுக்கு தர வேண்டிய சொத்துக்களை தரலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கானது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியத்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஆமாம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வரன் பார்க்கலாம், வரன் அமையும்.
வரன் பார்க்கலாம், வரன் அமையும். அதற்கான காலகட்டமும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 4ஆம் அதிபதி போய் 8ல் இருக்கிறார், 7ஆம் அதிபதியும் போய் 8ல் இருக்கிறார். அப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சிறு சிறு போக்குவரத்துகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அந்த தடைகளை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் நீங்கள் குரு பகவான் வழிபாடு செய்யணும். வழிபாட்டு மூலமாகவே உங்களோட குறைகளை நீங்கள் சரி செஞ்சு கொள்ள முடியும். உங்களோட நிலைமையும் கொஞ்சம் மாற்றத்திற்கு உட்பட்டக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லணும். இது ஏப்ரல் மாதம் வரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். அதுவரை கொஞ்சம் பொறுமை காத்திருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள், பொறுமை காக்க வேண்டிய விஷயங்களில் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அமைப்பாக இருக்குது. இதை பொறுத்தளவில் கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அடிமை வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசு துறை சார்ந்து முயற்சி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராக்ட் பணிகள் செய்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா வேலை இடத்துல பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் நெருக்கடிகளும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து அஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தளவில் வெளியூர் வெளிநாடு செல்லணும்னு திட்டமிட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் தொழிலில் இருக்கிறவங்க, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டிரைவர் பணியில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பூர்வீக சொத்து பத்துக்கள் கிடைக்கக்கூடிய காலத்திற்கு மனைவி மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் வரும். அது இல்லாமல் வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நிலம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். பூர்வீகத்தில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு சொல்றது மிக சிறப்பாக இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சுமாரான காலகட்டமாக இருந்தாலும் அவங்க வந்து இதை தெரிஞ்சுக்கிறது மூலமாக தன்னை செழுமைப்படுத்திக்கிறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக தான் இது இருக்குது.